பூ பூக்கும் மாதம் தை மாதம்.
ஊரெங்கும் வீசும் பூவாசம். ஓஹோ, தினக்கிளிகள் பறந்து ஆடு, தினக்குயில் பறந்து பாடு, தினக்கிளியும் பறந்து ஆடு, தினக்குயில் பறந்து பாடு. இல நாளும் இல நேரம் கூடும் நேரம் நேரம் பூ பூக்கும் மாசம்
தை மாதம்.
ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, சாமி பூமி எடு சாமி பூமி எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தா எனக்கன கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் படைத்தால் அதில் ஒரு காண வந்தது. குழந்தைகள் கூட குமரிகள் ஆட மாத்திரம் பாடுதோ, இளைய மாத்திரம் பாடுதோ. ஓ, ஓ, பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கியே நாளானது, அதிலே எனக்கு ஒரு கானம் வந்தது. வாழ்வெனையும் நூலானது, அதிலே எனக்கு ஒரு மோகம் வந்தது. குழந்தைகள் கூட குமரிகள் ஆடு பச்சை மாத்திரம் பாடுதோ, இளைய மாத்திரம் பாடுதோ. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். மஞ்சள மஞ்சள வைக்க மஞ்சள பொங்கல எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, பூமி சாமி எடு சாமி பூமி எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
சூப்பர். சுதியோட
சரி, பொங்கலை வைக்க மஞ்சளை வச்சேன்னு நான் திணை காவலுக்கு வந்திருக்கேன்.
என்ன கவனமா திணைடா என்னமா அது?
திணை காவல். திணைனா முருகனுக்கு, எங்களுக்கு கருந்திணை, முருகனுக்கு செந்திணை.
ஆ ஆ சரி, செந்தினை.
ஆமா, அதாவது எங்க நாட்டு ராசா இருக்கார்ல நம்பிராஜா, அவர் போக சொன்னார் காவலுக்கு.
ஆ ஆமா, சரி.
ம். நான் வந்துட்டேன்.
காவலுக்கு போக சொன்னாரு எங்க அப்பா. காவலுக்கு வந்திருக்கேன். நான் மட்டும் வரல, என்னோட என் தோழி வந்திருக்கான்.
வேற அவ யாருமா அது?
நான் என் தோழி என்னை காட்டிலும் நல்ல சரியான அழகி.
அவ வேகமா வர சொல்லுமா அவளை.
ஆமா, என்னை விட அழகி.
உன்னைய விடவா?
ம், என்னை விட அழகி.
என்னம்மா சொல்ற? அதே உன்னைய விட.
அப்படியே தொட்டு கொட்ட வச்சுக்கலாம்.
ஆ,
ம், சுண்டுற ரத்தம் வரும்.
எதுல
ரத்தம் வருமா?
இல்ல மேல சுட்டுவிட்டா ரத்தம் தெரிக்கும்.
அப்படி சொல்லுமா?
அப்படி ஒரு சிகப்பு. கூப்பிடுமா தோழியா?
கோழி எப்பமா?
அடியா தோழி, வாடி தோழி.
அடியே கோழி கோழி ஓடியாடி கோழி.
டேய்.
ஒட்டட ஒட்டட கப்பத்திலே ராஜா விட்டுட்டு போனாண்டா பாத்தில. அப்படியே ரெண்டு வெள்ளைய காத்திலே அந்த கதையை எங்கே சொன்னேன், நான் அந்த கதையை எங்கே சொன்னேன்.
மச்சியோரம் மங்க மர ராசா மாமனாரி வச்ச மரம், என் மாமனாரி வச்ச மரம், மாங்க காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரே வச்சுக்கிட்டு, என் மாமனாரே வச்சுக்கிட்டு.
அப்படியே மாங்காய்க்கு ஆசைப்பட்டு
முல்லையோரம் முருங்க மர ராசா மூத்தவரி வச்ச மரம், என் மூத்தவரி வச்ச மரம், முருங்கக்காய்
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு
மூத்தவரே வச்சுக்கிட்டு, என் மூத்தவரே வச்சு.
ஆமே முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்த வேற அச்சக் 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 அப்படித்தானே அச்சக் நல்லா ஆட்டி
கொல்லையில கொய்யா மர ராசா கொழுந்த நாரி வச்ச மரம், என் கொழுந்த நாரி வச்ச மரம்,
கொள்ளை ஓரம் கொய்யா மர ராஜா கொழுந்த நாரி வச்ச மர கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு
காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நாரே வச்சுக்கிட்டு, என் கொழுந்த நாரே.
என் கொழுந்த நார வச்சு புட்டேன். தூக்காத ரொம்ப.
அப்படி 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 நல்லா இருக்குது. ஐ ஐ ஐ ஐ சூப்பர்மா,
என்னங்க சூப்பரு,
நீ அழகா இருக்கேடி.
அழகா இருக்கனா?
ஆ ஆ அந்த அம்மா காட்டுல நீ சூப்பரா இருக்கேடி.
உங்களுக்கு கிளம்புதா? இல்ல மச்சான், முத மாதிரி எடுக்குதா?
ஆ நல்லா டவர் எடுக்குதுப்பா.
கவர் இல்ல, கஞ்சி தண்ணி முத மாதிரி எடுக்குதா?
எடுக்குது எடுக்குது.
எடுக்குது.
ஆமா,
எடுத்தாதான் நம்ம உட்கார்ந்து வேலை செய்ய முடியும்.
வேலை செய்ய முடியும்.
இல்லைன்னா நின்றுக்கிட்டு வேலை செய்ய முடியாது.
ஆமா
நீங்க உட்கார்ந்து வேலை செஞ்சாதான் நாங்க நின்றுக்கிட்டு வேலை செய்ய முடியும்.
ஆமாமா ஆமாமா.
அப்ப எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த வந்தாள் எங்க போனா குட்டச்சி? அடி குட்டச்சி எங்க போனா? என்னத்தா நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றது, நம்ம பொழப்பு அப்படி இருக்கு. சிரிப்பா சிரிக்குது.
இந்த பேச்ச கேட்காதீங்க, குடும்பம் கட்டு போகும். பாவம் படுதண்டா பத்தினி வா வந்துட்டா.
என்னடி பாடி
ம் இல்லடி வணக்கம்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேடி, எல்லாம் நல்லா இருக்காங்க.
வீட்டுல நல்லா இருக்காங்களா?
நீ நல்லா இருக்கியாடி?
நல்லா, நான் நல்லா இருக்கேன்.
பார்த்தா தெரியுதுடி, பார்த்தா தெரியுது.
நல்லா அவங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு?
இவனுக்கார ஏன் நீ விசாரிக்கிற?
இல்லை நல்லா அவனை வச்சு செய்யறாரா?
எதை
ஏய்
குடும்பம் தனி நல்லா வச்சு செய்யறாரா?
பேச்ச பொம்பளை உட்காந்துருக்கா எப்படி பேசிட்டு இருக்க?
பாத்துக்கிறாரா? எப்படி பேசுறேன்?
ஆ
இல்ல வீட்டுல வச்சு நல்லா வேலை வெட்டி செய்யறாரா?
அதெல்லாம் பண்றாரு, வீட்டுல செய்யறாரு, வெளியே செய்யறாரு.
செய்யறாரு. சரி, அப்ப நல்லா இருக்கீங்க.
ம் ஆமா ஆமா. சரி, எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட்ரு.
என்ன மாட்டவுட்டு
நானும் தான் வருஷம் பூரா நாடகத்துக்கு டான்சர் ஆடுறேன் போய், நீயும் தான் என் வார.
நாடகத்தை ஆடுறேன் வர்றேன்,
என்னால முடிமுக கூட தங்க பூரா கவரிங்கா எடுத்து போட்டு தெரியுறேன், பகுமானம் பண்ணிக்கிட்டு எடுக்க முடியல.
உன்னால எடுக்க முடியல. சரி,
நீ எல்லாம் பாரு, இங்க தங்கம் போட்டிருக்க, இதுல ஓட்டிருக்க, கையில ஓட்டிருக்க, காலில் ஓட்டிருக்க, நெத்தி சுட்டிலாம் பாரு. இது எப்படி எடுத்த?
ஆமாடி அடி தங்கச்சி, இதாண்டி சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொல்லறி நடமாடு நகைக்கடை.
எனக்கு உன்னைய பார்த்தா பொறாம இருக்குடி. தெரியுது.
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கானே. என்ன ஒரு ஒரு பழமொழி சொல்லுவா கேட்டிருக்கியா?
ஏன் எப்படி கொடுக்கணும் என்னண்டு? இங்க ஓடு மானக்கட்டவள,
இல்ல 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 அதாவது இல்ல இல்ல அது எது வேலை பார்த்தாலும் ஒரு முகராசி இருக்குன்னு ஒரு
நீ போ அந்த வேலைக்கு. அது அப்படி சொல்லக்கூடாது.
அதாவது கருவேப்பிலை சொல்லிக்கானோ கிழங்கு பார்த்து வைக்கணுமா?
வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் கருவேப்பிலை கருவேப்பிலை வைக்கிற மாதிரி என்ன பண்றது?
சரி என்ன பண்றது, நம்ம நேரம் அப்படி ஆகி போச்சு. இதெல்லாம் எப்படின்னு கேளு.
ஆமாடி. எப்படி
நான் ஒரு லட்ச ரூபாய் கடனை வாங்கி விட்டேன்
யார்கிட்ட?
வட்டி கொடுக்குறவர்கிட்ட.
வட்டிக்கார்கிட்ட.
ஆமா, வாங்கி நான் எத்தனை வருஷம் ஆச்சு?
சரி. எத்தனை வருஷம் ஆச்சு?
பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆச்சா?
அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த நகை இந்த நெக்லஸ், இந்த வளையல், இந்த கொலுசு, இந்த தோடு, இந்த நெத்திச்சுடி அப்ப எடுத்தது.
சரி. சரி. ஆ சரி. ஆ சரி.
நான் வாங்குறதுக்கு அவர் வீட்டுல படியா ஏறி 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 போய் அவர்கிட்ட போய் வாங்கினேன்.
இதுல ஏறின
வீட்டு வாசல்ல போய் படி ஏறி.
படியில
இப்ப அவர் பணத்தை வாங்குறதுக்கு என் வீட்டு வாசல்ல வந்து டெய்லி இந்த பத்து வருஷமா வந்து, ஏமா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினியே, உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை இருக்கா?
ஆ ஏறி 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 வராரா? ஆ ஆ சரி. இருக்கா?
இந்த பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டியா?
சரி.
திருப்பி கொடுக்க மாட்டியா?
திருப்பி கொடு, திருப்பி கொடு.
திருப்பி கொடு, திருப்பி கொடு டெய்லி சொல்லிட்டு போனாரு.
யாரு? இந்த வட்டிக்காரு டெய்லி கேட்டு கேட்கிறாரு.
ஆமா, ஏன்னா பணம் கொடுத்தவர்ல அவர் வம்பாடு வாட்டி எங்க சம்பாரிச்சு எப்படி சம்பாரிச்சாரு?
ஆமா ஆமா.
எனக்கும் சரி ஒரு நாள் என்ன ஆகி போச்சு யோசனை பண்ணி பார்த்தேன்.
என்னண்டு?
வருஷம் பத்தாயி போச்சு, நம்மளும் சோத்துல உப்பு போட்டு தானே திட்டுறோம்.
ஆமா. ஆத்தாடி
அப்ப இது என்ன பண்றேன்னு அவர் சொன்ன வார்த்தையில எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சு.
என்ன நினைச்சா?
என்ன நினைச்சேன்?
என்ன நினைச்ச?
திருப்பி கொடு திருப்பி கொடுண்டாரு.
ஆமா.
ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டாரு.
சரி.
பார்த்தேன், வருஷம் பத்து வருஷம் ஆச்சு, உங்க வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுக்கணும்.
ம் ஆச்சு. ஆ
பணம் கொடுக்குறேன்னா இல்லையா, நான் வேணா திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு நாள் திருப்பி கொடுத்தேன்.
சரி.
முடிஞ்சு ஒரு லட்சம் ரூபாய் குளோஸ்.
அட பீத்த சிரிக்கி திருப்பி கொடுனா அந்த திருப்பி கொடுலடியே, வட்டி போல திருப்பி கொடு கேட்டிருப்பாரு.
ஏம்மா வாங்குறது நம்ம தலையெழுத்து இல்லம்மா, வாங்குறது நம்ம தலையெழுத்து, கொடுக்கறது அவங்க தலையெழுத்து.
ஆ எதுடா சாக்கு இதுதான் சாக்குண்டு. ஆமா ஆமாடி, அது ஒண்ணும் இல்லை.
நம்ம என்ன பண்ண முடியும்? சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமாடி.
இதுக்கெல்லாம் சிக்கனமா பொழைக்கணும்.
சிக்கனமா அது எந்த கடையில விற்கிது சொல்லு?
அப்பதான் பத்து காசு மிச்சம் பண்ண முடியும். கடையில விற்கலடி, சிக்கனமா பொழைக்கணும்.
சிக்கன் நான் கேள்விப்பட்டது இல்லை.
அதாவது எப்படி
என் பிறந்த நாள்ல இருந்து சிக்கனம் என்னன்னு தெரியாது எனக்கெல்லாம்.
என் தங்கச்சி, ஒரு பொம்பளை மனசு யாருக்கு தெரியும்?
ம் ஒரு பொம்பளைக்கு தெரியும்படி
இப்ப இந்த எனக்குள்ள மனசு உனக்கு தெரியும்.
உனக்குள்ள இருக்கிறது எனக்கு தெரியும்.
இப்ப உனக்குள்ள உனக்குள்ள மனசு எனக்கு தெரியும்.
ம் ஏய் ஆமா ஆமா.
சரியா? சிக்கனமா எப்படி பொழைக்கணும்னு சொல்றேன் கேளு.
எப்படி படிக்கணும்?
உங்க வீட்டுல நீங்க எத்தனை பேரு?
என் வீட்டுல நான் ஒண்ணு, என் புருஷன் ஒண்ணு, ரெண்டு பேரு.
ஒண்ணு ரெண்டு பேர். ரெண்டு பேர்த்துக்கு அதான் நீங்க தான் முக்கியமா இருக்கணும்.
ம் கேளுங்க, இவன் வேச கேளுங்க, குடும்பம் முன்ன தள்ளிடு வாச்சு.
குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வரவங்க நீங்க தான் முக்கியமா.
ஆமாடி.
ரெண்டு பேர்த்துக்கு ஒரு நேரத்துக்கு எவ்வளவு அரிசி போட்டு கஞ்சி காய்ச்சலாம்?
ஆ நான் எனக்கும் என் புருஷனுக்கும் ஒரு நேரத்துக்கு ஒரு பிடி அரிசிடி, ஒரு பிடி அரிசி,
ஒரு நேரத்துக்கு கேட்டுக்கங்கப்பா, ஆத்தா கேட்டுக்கங்க. ஒரு நேரத்துக்கு ஒரு படி அரிசி போட்டு கஞ்சி காய்ச்சுனா குடும்பம் குண்டிய தூக்காம என்ன செய்யும்?
ஒரு பிடி அரிசி. ஆமா. ஏண்டி ஏன் அடியே போடி பீத்தச்சிருக்கியே.
எப்படி நீ முன்னுக்கு வர முடியும்? எப்படி சொல்றீங்க கேளுங்க.
அதாவது அந்த காலம் சொல்லிட்டாங்க, நல்ல கக்க திங்கணுமா, கக்க திங்கணும், உக்க உழைக்கணும் முடியே, கக்க கக்க திங்கணும் சொல்லியிருக்காங்க.
என்ன சொன்னாங்க? உக்க உக்க உழைக்கணும், கக்க கக்க சாப்பிடணும் அன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கு காட்டுல வேலை பார்த்து வீட்டுல வந்து வேலை பார்த்தாங்க.
அம்மா சரி,
இன்னைக்கு எங்க அம்மன் டொடுக்கு பாஞ்சு போச்சு, எங்கிட்டு வேலை செய்யறது? உன்னை உடம்பே இன்னைக்கு.
அம்பிட்டு உன்னோட சேர்ந்து எவ்வளோ இருக்க முடியும்?
அம்மா அன்னைக்கு வந்து மரு என்ன இருந்துச்சு?
என்ன இருந்துச்சு?
உணவே மருந்தா இருந்துச்சு.
ஆமா, என்னாச்சு?
இன்னைக்கு எப்படி ஆகி போச்சு? மருந்தே உணவை தலகால மாறி போச்சு.
ஆறிடுச்சு.
அதனால நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, என் வீட்டுல நாங்க ரெண்டு பேரு, உன் வீட்டுல எத்தனை பேரு?
இப்ப நீ உங்க வீட்டுல அப்படி இருக்கீங்க, என் வீட்டுல நல்லா கேட்டுக்க, நான் ஒண்ணு, என் புருஷன் ரெண்டு.
ஆ சொல்லு. நீ ஒண்ணு,
ஏன் ஏன்
ஆன கட்டவள இவளுக்கு புருஷன் ரெண்டா கேட்டுக்கோங்க. என் பேச்ச கேளு, என் பேச்ச கேளு.
அடி லூ
இல்ல இவன் ஒன்னா, ஏ இரு, இவன் ஒன்னா புருஷன் ரெண்டு புருஷனா
அடி லூசு சொல்றத கணக்குல நீ தங்கச்சி.
அப்படி சொல்லு.
நான் ஒண்ணு, என் புருஷன் ஒண்ணு ரெண்டு, என் பிள்ளை ஒண்ணு மூணு, என் வீட்டு நாய்க்குட்டியோட வளர்க்கணும்ல.
ஒண்ணு, ரெண்டு, மூணு பேரு. ஆ நாய்க்குட்டி கூட வரலையாடி?
ஏன்னா நாய் தாண்டி நன்றி உள்ளது, மனுஷன் கூட போய் எச்சி போயிருக்கான்.
வல வல. ஆமாடி, உன்னைக்குமே தாண்டி நாய்க்கு பத்து சோறு போட்டா வாழ ஆட்டிக்கிட்டு வரும்.
அடியாய் அடியே, நான் சொல்றத கேளு.
மனுஷ பயிர்க்காங்க ஆத்தாடி சொல்லுடி.
மனுஷன் கூட எச்சி போயிருக்கான், நாய் அது பாட்டுக்கு அரை மணி நேரம்னாலும் குலைச்சிக்கிட்டே கிடக்கு, பிரச்சனை இல்லாம.
ம் சரி சரி வல.
அதனாலதான் நாயை நன்றி உள்ளதை வளர்க்குறான். ஏப்பா நாலு பேராச்சா?
இந்த நாலு பேர்த்துக்கு எம்பிட்டு அரிசி போட்டு காய்ச்சுற?
அப்படி கேளு. நாலு பேருக்கு எவ்வளவு போட்டாக்குறேன்னு தெரியுமா?
ம் எவ்வளவு போட்டு ஆக்குற?
காப்புடி அரிசி.
காப்பிடியா? காப்பிடியா?
ஒரு ஒரு நாளைக்கே காப்புடி அரிசி.
என்னடி பாதகத்தி, நாங்களே புடிச்ச முண்டாடிக்க ஒரு நேரத்துக்கு ஒரு படி, ஒரு நாளைக்கு மூணு படி போட்டு காய்ச்சுறோம்.
நாங்க காப்புடி தான்.
இந்த காப்பிய சோறு வடிச்சு யாருக்கு தான் திம்பீங்க?
அப்படி கேளு, இதுலதான் விஷயம் இருக்கு, கேட்டுக்கங்க தான்.
சொல்லு சொல்லு.
காப்புடி அரிசி எங்க வீட்டுக்காரர் உழைச்சிட்டு வரான நாலு பக்கம் போய், அதனால சோற புள்ளி எங்க வீட்டுக்காரர் கொடுத்துருவேன்.
ஆமா, சோத்த பூரா புருஷனு கொடுத்துருவியா?
ஆமா, நான் என்ன சாப்பிடுவேன் தெரியுமா?
அப்ப நீ என்ன சாப்பிடுவ? ஆ
நான் வந்து வடிச்சு வச்சிருக்க வடிச்ச தண்ணி இருக்கு பாத்தியா, அதுல அஞ்சாறு உப்பை போட்டு நான் குடிச்சிருவேன் கலக்கி.
ஆமா, சரி. அப்ப உன் பிள்ளை இருக்குல்ல, ம் என்ன பண்ணுவ?
அப்படி கேளு. என் பிள்ளைக்கு என்ன பண்ணுவேன் தெரியுமா? நான் தான் பாலை கொடுத்து அமர்த்திருவேன்ல.
செத்து போகலையா?
எதுக்கு பாலை கொடுத்து அமர்த்திருவேன் என் பிள்ளைய?
சரி, உன் வீட்டு நாய்க்குட்டி இந்த இருக்கு, நாய்க்குட்டி அந்த இருக்கு பாரு.
என் வீட்டு நாய்க்குட்டி என் பிள்ளை பண்ற பிய்ய திண்டுக்கிற முடியும்.
ஆ யாரு ஆத்தச்சு?
அப்படியே நாங்க குடும்பம் முன்னுக்கு வந்து அப்படியே முன்ன வச்சுக்கிறோம்.
அது சரி. அடியோ பேசிக்கிட்டே நேரம் போச்சுனே. தலைவி கூப்பிடணும், நேரம் ஆச்சு.
ஏன்டி கூப்பிடணும்?
அம்மா தலைவி அம்மா, அம்மா தலைவிம்மா வாங்கம்மா.
ஏம்மா பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது, பேசிக்கிட்டே காட்டுக்குள்ள வந்துட்டான். அம்மாவை கூப்பிடணும். தலைவி அம்மாவை கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிடு.
ஆ கூப்பிட்டு காவலுக்கு போகணும்.
ஆ அம்மாவை கூப்பிடு.
ம் அம்மா வள்ளியம்மா, தலைவி அம்மா.
வள்ளியம்மா, தலைவி அம்மா.
அடடடமா மரக்கிளியே,
அடடட மாமரக்கிளியே, உன்னை என்ன நான் மறக்கலையே. ரெண்டு உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே, ரகரமும் மறைக்கலையே. ஏ உன்னை நினைச்சே மஞ்சள் அரைச்சே, மாச கணக்கா பூசி குளிச்சே.